வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
இந்தி படித்தவர்கள் எல்லாம் என் வீட்டில் மாடு மேய்க்கிறான் என திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் சர்ச்சை பேசும் வீடியோவை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.
இப்ப இந்தி படிச்சவன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் இந்தி படிச்சவன்லாம்? எங்க வீட்டுல மாடு மேய்க்கிறான். விளையாட்டுக்கு சொல்ல உண்மை. இங்க பானிபூரி விற்கிறான், கொளுத்து வேலை செய்யறான், ஆச்சாரிய வேலை செய்யறான். நாமளும் இந்திய படிச்சா வடநாட்டுக்கு தான் போய் பானிபூரி தான் சொன்னோம்.
அதிகாரிகள் சொல்லித்தான் செய்தோம், ஏன் என்னை தெர்மாக்கோல் தெர்மாக்கோல் என்று ஓட்டுகிறீர்கள் என்று அதிமுக மாஜி அமைச்சரும் எம் எல் ஏவுமான செல்லூர் ராஜு வருத்தப்பட்டு பேசியுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் கொண்டைக்கடலையுடன் சத்துணவு சாப்பிட்ட பள்ளி குழந்தைகள் முப்பத்தி ஒன்பது பேர் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டுள்ளதாக தினமலரில் செய்தி வெளியாகியுள்ளது. அந்த சத்துணவை சாப்பிட்ட அனைத்து குழந்தைகளையும் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை தர கலெக்டர் உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குழந்தைகள் உண்ணும் சத்துணவில் கலப்படமா என்று மக்கள் கொந்தளிப்பில் உள்ளனர். நெல்லையில் நிலத்தகராறு காரணமாக ஓய்வு பெற்ற எஸ் ஐ ஜாகிர் ஹுசைன் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கார்த்திக், அக்பர் ஷா என்ற இருவர் நெல்லை மாவட்ட கோர்ட்டில் சரணடைந்தனர். கொலையுண்ட ஜாகிர் ஹுசைன் தனக்கு கொலை மிரட்டல் இருப்பதாக கூறி வெளியிட்ட பழைய வீடியோ வைரலாகியுள்ளது. நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது என்று பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்த பெண்ணிடம் பாலியல் ரீதியாக பேசிய டாக்டர் பாலச்சந்தர் கைது செய்யப்பட்டார். கிராமப்புற தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் உத்தரவாதமான வேலை நாட்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று ராஜ்யசபை ஜீரோ ஹாரில் பேசிய காங்கிரஸ் தலைவர் சோனியா மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். காஷ்மீரில் மிக நீண்ட காலமாக சட்டவிரோதமாக மற்றொரு நாடு ஆக்கிரமித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது என டெல்லியில் நடந்த தனியார் மாநாட்டில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இருவரும் போனில் பேச்சு நடத்தினர். அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு புட்டினுடன் இது இரண்டாவது முறையாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை குறித்து இரு நாட்டு அரசுகள் தரப்பிலும் விரிவான அறிக்கைகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மலர் கண்காட்சி மே பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.